தோல்வி நிலை என்று நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? தோல்வி நிலை என்ன நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? என்ன சின்ன சவுண்டா கேக்குது? டேய், சின்ன உண்டியல், சின்ன உண்டியல ஏன்டா எடுத்து வந்த? சின்ன சின்ன உண்டியல் போடா, பெருசா எடுத்துன்னு வாடா, பணம் வேணும்டா. பெரிய பெரிய உண்டியல், பெரிய உண்டியல் குத்துன எங்க? ஆ, பெரிய சின்ன உண்டியல் எடுத்துன்னு வந்திருக்கான். சின்ன உண்டியல் அறிவாளி.
சரி சரி
உடமை மறந்தோம், உரிமையை மறந்தோம், உண்டியலை மறக்கலாமா?
கூடாது.
உடமை மறந்தோம், உரிமையை மறந்தோம், உண்டியலை மறக்கலாமா? என் அருமை தமிழ் சொந்தங்களே, போடுங்க நிதி போடுங்க.
போடுங்க போடுங்க.
அண்ணனுக்கு பத்துல நிதி போடுங்க. நீ குர்ரா குர்ரா உண்டியல குர்ரா வசூல் பண்ணட்டும். நீ எங்கடா போற? நீ உட்கார்ற அப்புறம் சட்டி குர்ரா குர்ரா.
டேய் கலெக்ஷன் பண்றா, கலெக்ஷன் பண்றா, கலெக்ஷன் பண்றா.
டேய் டேய், சில்லற சவுண்ட் வரக்கூடாதுடா. Only notes, only notes, only note குத்து வசூல் பண்ண சொல்லு.
ஆனா
மே பதினெட்டு மூச்சு வாங்கிக்கிறேன்.
எடுப்ப அவருக்கு மூச்சே வாங்க மாட்டேங்குது.
அவனுக்காக அவருக்கு மூச்சே வாங்காது, அதுக்காக தனி ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுக்கிறாரு அண்ணன்.
ட்ரைனிங் பார்த்தேன் பார்த்தேன் பாத்தீங்களா இல்லையா?
ஜிம் ஜிம் ஒர்க் அவுட்லாம் போறாரு தெரியும்ல? ஜிம் ஒர்க் அவுட்ல வந்து
அந்த ஜிம் இந்த பாடியில ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும், அந்த இது கரும்பு ஜூஸ் கடையிலாம்
அண்ணன் வந்து ஜிம்முக்கு போனா பைசப்ஸ் வளர்ப்பாங்க, தைஸை வளர்ப்பாங்க, எல்லாத்தையும் வளர்ப்பாங்க.
தூக்கிறாப்லையே அப்படி காட்டுறாப்லையே.
அண்ணன் மூக்க கூட வளர்ப்பாரு, தெரியுமா தெரியாது உனக்கு?
மூக்கு வளர்ந்து பெருசுங்க அவருக்கு அண்ணனுக்கு.
அதனால தான் தடவினே இருக்குது. இல்ல, மே பதினெட்டு ஒரு இனப்படுகொலை நாள், அதை வந்து இன்சல்ட் பண்ணல நாங்க.
ஆமா ஆமா,
ஆனா அதை வச்சு ஒருத்தரால தொழில் பண்ண முடியும்னா,
சாதாரண ஆள் கிடையாதுங்க.
அதை வச்சு ஒருத்தரால சம்பாதிக்க முடியும்னா, அதை வச்சு ஒருத்தரால வியாபாரம் பண்ண முடியும்னா, அது ஒரே ஒருத்தன் தான், இந்த மூக்கு நோண்டி சைமன் தாத்தாவால மட்டும்தான் முடியும்.
What a man. கிழட்டு நாய், கிழட்டு நாய்.
எல்லா மத்தவங்களுக்கு அது இனப்படுகொலை நாள், அவ்வளவு பேரு உயிர் தியாகம் செய்த நாள்னா ஒருத்தருக்கு அது சந்தோஷமான நாள், கலெக்ஷன் நாள்.
ஒரு கலெக்ஷன் நாள், கலெக்ஷன் நாளுங்க, கலெக்ஷன் நாள்.
அது பேர் என்ன? திரள் திரள் நிதி.
திரள் நிதி குடம் குடமா எடுத்துன்னு போறான், குடம் குடமா.
குடம், வாட்டர் can. சில பேர் வந்து அங்க சொல்லிட்டாங்க போல, சார் என்ன சார் கேஷ் இல்ல, நான் ஜிபே தான் வச்சுன்னு இருக்கேன்.
அதுக்கு ஸ்கேனர் கோட் இருக்கு, no problem.
We welcome you all, why are you worrying, I am here to support you. ஏய், அந்த அந்த ஸ்கேன் எடுத்துட்டு வா.
வேற லெவல் கலெக்ஷன்.
சின்ன உண்டியல் பத்தாது, பெரிய உண்டியல் தான் வேணும். அதுவும் சில்லற காசு போடாதீங்க, அண்ணனுக்கு சவுண்டு பிடிக்காது.
ஏன்னா அண்ணன் வந்து ஒரு நாலு மாசமா கொஞ்சம் வீக்கா இருந்தாப்புல.
ஆமா, கொஞ்சம் vijay வேற வந்தனால அண்ணன் வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் டாபிக் போனனால நான் வந்து எடுத்துட்டு வரேன்டா, ஜிபே ஸ்கேன் எல்லாமே இருக்கு மக்களே, யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு புதுவித டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி என்ன.
ஆமா, டிஜிட்டல் இந்தியாங்க, டிஜிட்டல்.
ஆமா, உனக்கு ஒன்று தெரியுமா தெரியாதா? நான் சொல்ல மாட்டேன்.
என்னது என்னது
கோ டு வசூல் சாதனையை முறி முறியடிச்சிச்சான் நேத்து வசூல்.
அப்படியா? ஒரே நாள் இல்லையா?
ஆமா, ஒரே நாள்ல கோ டு வசூல் சாதனைய எங்க அண்ணன் சைமன் தாத்தா
சாதாரண கலெக்ஷன் பாத்தியா?
நீ என்ன கலெக்ஷனு?
எங்க அண்ணன் கெத்ரா.
நாங்க தான் கலெக்ஷன்ல கில்லி.
ஆனா நேத்து எனக்கு வந்து ஒரு ஒரு இதா இருந்தது என்னன்னா, கூட்டமே இல்லையா?
என்ன என்னப்பா கூட்டம் இல்லையே?
அவ்வளவு கூட்டம் ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை.
கூட்டம் வந்துச்சுங்க, கூட்டம் வந்துட்டாங்க, கையை பிடிச்சி.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து எங்க அண்ணன் சைமன் தாத்தா பேசினாலே ஆஹ்
ஆமாங்க, அது என்னமோ கடைசிதாங்க. ஏழு மணி வரைக்கும் பாத்தீங்களா இல்லையா? அது யாருமே இல்லவே இல்லை, காலி சாத்தாங்குது.
சேரு காலி, கூட்டம் அந்த அளவுக்கு எழுச்சியாவும் இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் எங்க அண்ணன் வந்து என்ன பொய்க்கதை சொன்னாலும் கைத்தட்டுறதுக்கு கீழே ஆஹ் குஞ்சுகள் இருந்தானுங்க.
கை தட்டுதாமா? ஆமா,
இப்ப எங்க அந்த குஞ்சுகள்லாம் எல்லாம் vijay கட்சிக்கு போயிட்டாங்க போலே.
என்ன போயிட்டு இருப்பாங்க.
அங்க சும்மாவே போனாலே கை தட்டுறானுங்க. போயிட்டாரு மேடைக்கு.
ஆமா,
போர் போர் போர்.
ஏய் நிறுத்து. அது என்ன போர் போர் போர்? அங்க உச்சக்கட்டத்துல போர் நடக்கும்போது நீ என்ன பண்ணிருந்த முதல்ல?
நானும் உச்சகட்டத்துல தான் இருந்தேன், மதுரை பாண்டியன் லாட்ஜ்ல.
உச்சக்கட்டத்துல இருந்து எங்க?
போர் அங்க உச்ச கட்டத்துல போயிட்டு இருக்கு மக்களே. ஆனா எங்க அண்ணன் உச்சகட்டமா இருந்தாரு. எங்க இருந்தாருன்னா மதுரை பாண்டியன் லாட்ஜ்ல
ஆமாங்க, நீங்க மட்டும் தான் உச்சக்கட்டத்துல இருப்போம், நாங்களும் இருப்போம் உச்சக்கட்டத்துல.
எங்க அக்கா விஜயலட்சுமியோட. இது நான் சொல்லல, நீ சொல்லியா?
நான் சொல்லப்பா,
எங்க அக்கா விஜயலட்சுமியே சொல்லியிருக்காங்க, அங்க உச்ச கட்டத்துல அடிச்சுக்கின்னு செத்துட்டு இருக்கானுங்க மக்களு.
அவங்க தான் சொன்னாங்க.
அப்படியே குவியல் குவியலா குமியுது டெட் பாடிஸ். நீ வந்து அக்காவோட பொண்டாட்டி மாமா கெட்டவன் கிடையாது, கேடு கெட்டவன் அப்படின்னு கொஞ்சி விளையாடி கொண்டிருந்த மைனர் மாப்பிள்ளை யாருன்னா நம்முடைய சைமன் தாத்தா.
கெட்டவன் நினைச்சியா? கேடு கெட்டவன்.
அவர்தான் வந்து இந்த இனத்தை காக்க வந்தவர், தமிழ் இனத்துக்கான பாதுகாவலர் அப்படின்ட்டு சொல்லணும்.
பாத்து
சுத்தின்னு இருக்கானுங்க. கீழே இருக்கிறவனும் கை தட்டுறான், இவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான்.
கை தட்டி இவன் நம்பின்னு காசை போடுறானுங்க பாரு, அவனுங்க தாயா கில்லி. அவன் கேட்க வேணாம், யோ எதுக்கு இந்த காசு உனக்கு, எதுக்கு காசு?
எதுக்கு நீ இலங்கை மக்களுக்கு உதவ போறியா?
ஆ
இப்போ நிதி வாங்குற, ஏற்கனவே ஃபாரின்ல இருந்து ஃபண்டு ஃபண்டா வந்துட்டு இருக்கு.
ஆ ஆமா,
அங்க இருக்கிற தமிழ் சொந்தங்கள் ஏதோ ஒண்ணு ஹெல்ப் பண்றாங்க. அதை எந்த இலங்கை மக்களுக்கு நீ ஹெல்ப் பண்ண? எதனா எடுத்து காட்டுறியா?
எனக்கு நான் சாப்பிட்டா அவங்க சாப்பிட்ட மாதிரி.
உன் பையனுக்கு ஃபீஸ் கட்டுற, உன் வீடுக்கு வாடகை கட்டுற, உன் செக்யூரிட்டிக்கு காசு கட்டுற, உன் ஒய்ஃபுக்கு நகை எல்லாமே வாங்கி போடுற.
ம்,
சோறு முக்கியம் பாஸ், சரக்கும் முக்கியம் பாஸ். அதெல்லாம் அதெல்லாம் வந்து அது இயற்கை. எல்லாமே எந்த காசை வச்சு பண்றேன்னா ஊர் உலகத்துல இருந்து தமிழ் சொந்தங்கள் உனக்காக கொடுக்கும்.
கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க ஊர்ல போயிட்டு.
அவன் போய் அங்க கிளீன் பண்ணி வேலை செஞ்சுக்கிறான், நீங்க ஏசி பங்களால இருக்க, ஏசி ஹோட்டல்ல தங்குற. அவன் அங்க குப்பால்ல இருப்பான், அவன் அங்க கொளுத்து வேலை செஞ்சுன்னு இருப்பான். ஆனா நீ இங்க ஜாலியா இருக்கிற. அந்த தமிழ் சொந்தங்களின் காசை வச்சு இலங்கை மக்களுக்கு நீ என்ன செய்தாய்? உன் கட்சியை விட்டு வெளில வந்த மாவட்ட செயலாளர் ஒருத்தர் சொன்னார், ஏங்க டன்னு கணக்குல அரிசி மூட்டை அந்த போரில் இந்த போரில் இப்படி அப்படி
ஆ ஏங்க சரி, நீ வந்து காசு ஏத்துனா ரைட்டு, அது நான் அரிசி ஏத்துன்னு போய் என்ன பண்ண?
எல்லாத்தையுமே கூப்பிட்டு அனுப்புனா இந்த ஆளு எடுத்துன்னு போயிட்டு எங்க போட்டாருன்னே தெரியல.
விக்கிறாங்க லூஸ்ல, லூஸ்ல விக்கிறாப்புல.
செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் பண்றாரு. அதுதான் சைமன் தாத்தா. அந்த சைமன் தாத்தா தான் இந்த இன மக்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பாடுபட போகிறார். ஆனா அங்க ஒண்ணு பார்த்தே இல்லையா சம்பவம்?
என்னது
நாம் தமிழர் கட்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சு.
என்னப்பா அது?
மேடையில இந்திக்காரன் பேசினா பார்த்தே இல்லையா?
நான் வருவாங்க, அவனும் தமிழனை மாத்திட்டு தமிழ் சொந்தமாயிட்டான்.
இல்ல மேடையில ஒரு இந்திக்காரனை ஏத்திட்டு ஏன் இலங்கை மக்களை ஏத்தி பேச சொல்ல வேண்டியது தானே?
சிங்கி சிங்கா அதெல்லாம் அவங்க உண்மையை சொல்லிட்டாங்கன்னா வந்து
அவங்க பட்ட கஷ்டங்களை பேச சொல்ல வேண்டியது தானே? ஆமா, இவன் யாருன்னே தெரியாது, இவன் ஏதோ பர்போகி பணம் வசூல் பண்றதுக்காக வந்திருக்கான் புரோக்கர் அப்படின்னு எங்க உண்மையை சொல்றாங்கன்ட்டு எங்க இருந்தோ இந்திக்காரனை, ஏன்னா அண்ணன் தான் பிஜேபி டீம்ல இப்போ, அதனால இந்திக்காரனை தூக்கின்னு வந்துட்டாரு.
இவன் புரோக்கருங்க இவன். ஆமாப்பா,
அந்த இந்திக்காரனும் தெளிவா சொல்லிட்டான், ஹே காவ் மே ஏ கிசான் ரகு தாத்தா ஏக் மார் கே துக்கரா மேரா சிமன்ஜி.
என்னது ரகு தாத்தா சிம்மனா
சிமன்னா என்ன தெரியுமா மக்களை? சிமன்னா என்னன்னு தெரியும்ல?
தெரியாத சிம்மன்னா என்ன சொல்லு? நீதான்ப்பா ஹிந்தி படிச்சவன், சொல்லுப்பா.
ஏ சிமன்னா வந்து ஸ்பெர்ம்னு அர்த்தம்யா. சிமன்னு சொல்லுவாங்க.
ஹிந்திலையா? ஹிந்தி.
ஏய் இங்கிலீஷ்லடா சிமன்ஜி அப்படின்றாங்க. சீமான்ற பேரை கூட சொல்ல தெரியல.
हम लोग आएंगे और आप लोग को हम लोग बुलाएंगे। अन्ना जी श्री seeman जी ने बोला, श्री seeman जी ने बोला कि हम लोग का लड़ाई का आंदोलन।
நீ ஒருத்தரை தூக்கின்னு வந்து சிமன்ஜின்னு சொல்ல வைக்கிற. அந்த சிமனுக்கு அர்த்தம் இங்கிலீஷ் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், இவருக்கு தெரியாது.
இவனுக்கு தெரியாது.
அவர் சிமன்ஜி அப்படின்னு ஒண்ணு அவங்க ஒய்ஃப் சிரிக்கிறாங்க பின்னாடி. யார் அந்த ஒய்ஃப் தெரியுமா தெரியாது அவனுக்கு?
எந்த ஒய்ஃபுங்க?
கொள்ளையில ஆயிரம் பொண்ணு இருக்கச்ச நீ போய் என்னடா செகண்ட் ஒய்ஃப்?
ஆ, அவங்களா செகண்ட் ஒய்ஃபு. சரி சரி. ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் விஜயலட்சுமி தான் எல்லாருக்கும் சொல்லிட்டாங்களே. கோர்ட்ல இருந்தே கேட்டாங்களேங்க முதல் முதல் மனைவியானு.
ஓ செகண்ட், ஓ அப்படியா?
ஆமா,
ஆ அப்போ சிரிச்சாங்க, சிரிக்கிறாங்க எங்க செகண்ட் ஒய்ஃப் பின்னாடி உக்காந்துக்கிட்டு சிமன்ஜி சொல்லிட்டாப்ல, சிமன்ஜி சொல்லிட்டா.
சந்தோஷம் குதிக்கிறாங்க.
இந்திக்காரன் பின்ன எங்க அண்ணன் புகழ பாடுறான்ல. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல எங்க சிமன்ஜி, உத்தரப்பிரதேசமே, பீகாருமே, குஜராத்துமே, எல்லா மேலையும் எங்க சிமன்ஜி இருக்காரு அப்படின்றத வந்து தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க.
என்ன குஜராத்மே இருக்கிறாங்க. ம்,
ஆனா இங்க இருக்கிறவனுக்கு நீ யூரின் டெஸ்ட் எடுத்துன்னு இருக்க. எது இவன் தமிழனா, இவன் பிளட் டெஸ்ட் ஓகேவா இருக்குதா?
யூரின் டெஸ்ட். முதல்ல ஏன் தமிழன் கிடையாது.
பாரு
என்னய்யா உண்மை மலையாளி தானே நீ சேட்டா?
சேட்டா பேட்டா பிஞ்சிரோண்டா உனக்கு எங்க அண்ணன் அப்படி சொன்னான். இன்னைக்கு பாரு எவ்வளவு பேர் உன்னை திட்ட போறான்.
ஆ, திட்ட திட்டம் திட்டத்தை இப்ப ஆள் இல்லையேங்க சிம்மனை.
சேட்டா நான் சொல்லிருக்கேன் நான் சென்ஸ் ஆஃப் இந்தியா. ஆமா ஆளே இல்லல்ல. ஃபர்ஸ்ட்லாங்க சீமானை பத்தி வீடியோ போடும்போது கீழே வந்துருவானுங்க ஒரு போர்ப்படை தளபதிகள் மேல, வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படி இப்படி கொப்படி. இப்ப எங்க காணோம்?
இப்போ காணாம போயிட்டாங்க, எல்லாம் அங்க போயிட்டானுங்கல்ல.
இப்ப அணில் குஞ்சுகள் தான் உள்ள தேந்தின்னு வருது.
அவனுக்கு தான் இவனுக்கு, இவனுக்கு தான் அவனுங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
ஆனா ஒரு இனப்படுகொலையினால வந்து நீ சிரிச்சுக்கின்னு வீடியோ போடுறியன்னு மட்டும் எங்களை கேட்காதீங்க.
ம் ம்
ஏன்னா அவனுங்களே சிரிப்பு போலீஸ். அவனுங்க நத்துறத வந்து நாங்க வந்து ஒரு இனப்படுகொலையினாலா ஒரு வெறித்தனமான நாளா நாங்க கருத மாட்டோம். ஏன்னா அங்கேயே என்ன நடந்துச்சுன்னா டான்ஸ் போட்டுன்னு பாட்டு பாட்டு போட்டுன்னு குத்தாட்டம் ஆடுன்னு இருக்கானு.
பாத்துக்கோ, அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறானுங்க அவனுங்க. பார்க்கும்போது கடுப்பாகல அது பார்க்கும்போது.
எது லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட ஒரு நாள்ல பாட்டு போட்டுன்னு டான்ஸ் ஆடுனுங்கிறானு.
ஆ, டான்ஸ் ஆடுறானுங்க.
குத்தாட்டம்.
பார்த்தே இல்லையா?
இவனுங்களாம் தான் எதுக்கு இந்த இனப்படுகொலை நாள்னா என்னன்னே தெரியாத ஜென்மங்கள் இருக்கிற கட்சி இது.
இவனுக்கு கொண்டாட்டம் நாளுங்க அவங்களுக்கு அவனுங்களுக்கு கதை.
ஆஹ் சரக்கு போடுறது, மீட்டிங்க்கு வருது, டான்ஸ் ஆடுறது, என்ஜாய் பண்ணுறது, வீட்டுக்கு.
ஆமா, நைஸா அப்படியே அந்த கஞ்சி குடிக்கிறது அந்த பாத்தீங்களா இல்லையா, அந்த ஊர்ல குடிப்பாங்களாம். அதனால இவங்க செஞ்சு குடிச்சிட்டு திருப்பி நைட்டு போயிட்டு ஹோட்டல் லாட்ஜில் போயிட்டு சரக்கு போடுறது.
ஆனா போயிட்டு நம்ம dmk மேல பழி சொல்லுது.
இது காரணம் திமுக.
திமுக என்ன செஞ்சிச்சு? திமுக நான் எல்லாத்தையும் செஞ்சேங்க.
நீ என்ன முதல்ல செஞ்ச?
அது விஜயலட்சுமி அவ கேட்டா தெரியுங்க. நீங்க வந்து இவங்க மக்கள் எல்லாம் கேட்க கூடாது, விஜயலட்சுமிக்காக கேளுங்க. திமுக என்ன செஞ்சிச்சு, திமுக என்ன செஞ்சிச்சுன்னு தான் எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. திமுக தான் இந்த படுகொலைக்கே காரணம்னு சொல்றீங்க. திமுக என்னையா செய்யலன்னு நான் கேட்கிறேன். என்ன செய்யல?
திமுக திமுக தாங்க பிரதமர்.
எம்எல்ஏ பதவி.
பிரதமர் அவங்க தான் பிரதமர்.
ஆமா, ஏய் ஐயோ இதை சொன்னியா இப்ப கரெக்ட். இவனுங்களுக்கு மாநிலம்னா என்னன்னு தெரியாது, மாவட்டம்னா என்னன்னு தெரியாது, ஒரு இந்தியானா என்னன்னு தெரியாது, யாருக்கு என்ன பவர் இருக்குன்னு தெரியாது.
தெரியாது.
அதான் அண்ணன் சொல்றாரு, நான் வந்தேன்னா ஜிஎஸ்டியே பே பண்ண மாட்டேன், கட்ட முடியாது போடா திவால்ல இருக்கிற அப்படின்னு சொல்லி தெருத்து விடுவேன்றாரு. அந்த மாதிரி ஒரு ஆளை தானே வச்சுன்னு இருக்கோம். இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிரிக்கெட் மோத விடுவேன், இதுல யார் ஜெயிக்கிறாயோ அவன் போ ஆஸ்திரேலியா கிட்ட மோது கை தட்டுவான். ஏன்னா இவனுங்களுக்கெல்லாம் மாநிலம்னா என்ன, ஒரு தேசம்னா என்ன, என்ன பண்ணணும் எதுவுமே தெரியாது.
வட்டம்னா என்ன எதுவுமே தெரியாது.
ஒரு வார்த்தை இப்போ இப்ப போய் சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட கை கட்டி நிக்கிறிய, ஹைகோர்ட்டு கிட்ட கை கட்டி நிக்கிறிய, தெரியுதா?
தெரியாது.
வாய் வாய் ஒண்டி பேசணும். இவருக்கு பின்வழியில தொடர்பவர் தான் நம்முடைய தவெக தலைவர் vijay.
பாத்தீங்களா இல்லையா? அவங்க அவங்க டீம் போயிட்டு விளக்கு ஏத்தனுச்சு சாரிங்க கேண்டில் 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 எத்தனை போயிட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போதான் அவங்களுக்கு தெரியுது இந்த இந்த முள்ளி முள்ளி வாய்க்கால்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என்ன பண்ண திருமுல்லை வாயில போய் நிக்கிறானுங்க.
முள்ளிவாய்க்கால் ஒண்டியா
ஓ, முள்ளி வாய்க்கால்ல திருமுல்லை வாயில என்ன வேலை உங்களுக்கு?
இல்ல? இப்போ நீ ஒரு கேள்வி கேட்டல, எங்க அண்ணன் வந்து சீமான் தாத்தா வந்து போர் நடக்கும் போது எங்க இருந்தாரு, உச்சக்கட்ட போர் நடக்கும் போது எங்க இருந்தாரு நீ கேட்ட.
என்ன கேட்டேன்? சரி,
சரி, இப்போ போர் நடக்கும் போது எங்க அண்ணன் vijay எங்க இருந்தாரு?
vijay வந்து ஷூட்டிங்ல இருந்தாரு.
எங்க அண்ணன் vijay வந்து ஷூட்டிங்ல இருந்தாரா? போர்ல இருந்தாரா?
போர்லையா?
ஆமா, அவர் வந்து ஷூட்டிங்லயே வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி காமிச்சாரு போர் நடக்கிறத பத்திலாம்.
ஆ
ரெண்டாயிரத்தி எட்டுல குருவி படம், குருவி படத்துல வந்து என் அண்ணன் ஸ்டார்டிங் மோட்ல இருக்காரு, ஜாலி மோட்ல.
ஆ சரி, பல்லானத பல்லானத
பல்லானது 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 உடனே அங்க வந்து போர் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
உடனே வில்லு படம் ரிலீஸ் பண்றாரு.
பா
நீ கோபப்பட்டால் நானும் கோபப்படுவேன், நீ பார்க்காவிட்டால் நானும் பார்க்க மாட்டேன்.
ஓ, மிரட்டல் மிரட்டல் விதத்துல பாத்தியா அப்படி சொல்லணும். ஐயோ ஓட்டாங்கல்ல.
சோ இனிஷியல் வார்னிங் கொடுக்குறாரு, நீ வராத காலி பண்ருவன்ட்டு.
ஆ
அவன் போட்டு முஷ்டான், காலி பண்ணிட்டான் எல்லாத்தையும். காலி பண்ண பிறகு எங்க அண்ணன் வந்து வேட்டைக்காரன் படத்தை ரிலீஸ் பண்றாரு.
வேட்டை பாத்தியா இல்லையா? வேட்டை இடி இடி ஓட்டிருப்பானுங்களா அவனுங்க?
புலி உருமுது புலி உருமுது கொடி பறக்குது,
ஓட்டான்ல,
புலி உருமுது புலி உருமுது இடி கொடிக்கு என்னடா பண்றது?
இடி இடிக்குது, குடி பறக்குது, வேட்டைக்காரன் மாதிரி அதை பார்த்து
தட்ட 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 நடந்து வரான் வேட்டைக்காரன்.
அது ஏதோ பாட்டுங்க.
எது போர்லாம் முடிஞ்சு போச்சு, வேட்டைக்காரன் பாட்டு அவ்வளவு பண்ணிருக்காரு. நீ என்னன்னா எங்க அண்ணன் ஏதோ பண்ணலன்னு சொல்ற.
ம் பாத்துறேன் பயங்கரமா.
மக்களுக்காக.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா ஆமா கண்டிப்பா. இப்போ இலங்கையில போருன்றோம், அவ்வளவு பேரு செத்தாங்கன்றோம், இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டைம்லன்னு தெரியணும்ல.
ஆமா,
அது அதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ல. குருவி படம், வில்லு படம், வேட்டைக்காரன் படம், அதுக்கப்புறமா ஒரு மெகா ஹிட் படம், சுறா படம்,
சுறா பாத்தீங்களா இல்லையா? சுறா மாரி பரப்பாப்புல கடல்ல
எல்லாமே எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வசூல் பண்ண பிளாக் பஸ்டர் படம் எல்லாமே வந்து அப்ப ரிலீஸ் ஆச்சு.
பிளாக் பஸ்டர்
அருமையான படங்கள்.
அந்த டைம்ல. ஆமா,
ஆமா, இந்த படங்களை வைத்து தான் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை தமிழ் மக்களுக்காக அந்த காலகட்டத்தில் ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு பா படம் நடிச்சு இருந்தாரா.
என்ன கஷ்டப்பட்டாரா படம் நடிச்சு ஏதோ வேற ஏதோ பண்ணுன்னு சொன்னாங்களே பெருசா.
த்ரிஷா கூட, நயன்தாரா கூட, சுறா தமன்னாவா சுறா ஆஹ்
இல்லைங்க, சுறா தமிழ்நாடு மற்றபடி அந்த நிதி உதவியெல்லாம் நல்லா நிறைய கொடுத்தாராமே.
ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் நிதியை தானே சொல்ற.
ஐநூறு ரூபாய் தான்
அவன் கஷ்டப்பட்டு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம்.
உச்ச நடிகர், ஐநூறு ரூபாய் தான். பா
டேய், அது vijay மக்கள் இயக்கம் கொடுத்ததுடா, ஏதோ ஒரு இடத்துல இருந்து கொடுத்துருப்பாங்க.
இல்லைங்க, விஜய்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே மேடையில.
ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காரு மக்களே, பெரிய தொகை தான் அது. ஏன்னா vijay கிட்ட காசு இல்ல பாவம். அந்த காலத்துல படம் எல்லாம் பிளாப்ல இருந்துச்சு இல்லையா?
பாவம்
நீ வேற படம் எங்க ஓடிச்சு அவரு தப்போ?
எந்த படம் தான் ஓடிச்சு?
எந்த படம் ஓடிச்சு அப்போ? அழகிய தமிழ் மகன் வேற ரெண்டாயிரத்தி ஏழுல. கொஞ்சம் நினைச்சு பாரு, அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா.
எல்லாமேங்க
அப்புறமா எங்க அண்ணன் கிட்ட எப்படி காசு இருக்கும்? அதனால ஈழத்தமிழ் மக்களுக்காக எங்க அண்ணன் வந்து ஐநூறு ரூபாய் நிதி உதவி செஞ்சிருக்காரு அந்த காலகட்டத்துல.
ஐநூறு ரூபாய் ஆளு.
அவருக்கு நாங்க இப்போ
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இவர் தான் வந்து இன்னைக்கு வந்து ட்விட்டர்ல போஸ்ட் போடுறாங்க.
திடீர்னு திடீர்னு திடீர் தெரியல, இப்பதான் அரசியலுக்கு வந்துடும், இப்பதாங்க பேசுவோம்.
திடீர் பாசம். இவ்வளவு வருஷம் எங்க போயிருந்தீங்க? அப்போ வந்து ஏதோ அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறது இல்ல. அப்போ வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க ஆக்சுவலா.
ஆமா,
அதாவது ராஜபக்சே வந்து பன்னாட்டு நீதிமன்றத்துல நிறுத்தணும், அதற்காக வந்து நீங்க எல்லாருமே கையெழுத்து போடுங்கன்னு அந்த கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்க. அதுல வந்து நம்ம மணிவண்ணன் சாரு, சத்யராஜ் சாரு எல்லாருமே, ஐ மீன் திரை நடிகர்கள் எல்லாருமே கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆனா vijay வந்து ஷூட்டிங்ல இருக்கும்போது கையெழுத்து கேட்க போனதுக்கு vijay என்ன சொல்லியிருக்காருன்னா, I'm not interested,
ஆ கையெழுத்து போடலாமா? அதையும் கேள்விப்பட்டேன்.
I'm not interested, நான் ஏன் கையெழுத்து போடணும்?
ஆ
திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
நடிகர் vijay அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள்.
எது? ஈழ மக்களுக்கு ஆதரவாக ராஜபக்சவே தூக்கி நீதிமன்றத்துல நிறுத்தணும் அப்படின்னு கையெழுத்து நடத்திய கையெழுத்து இயக்கம் நடத்திய விடுதலை சிறுத்தை கட்சி வன்னி அரசு போய் கேட்கும் போது கையெழுத்து போடாதவர் vijay.
இது ப்ரூஃபே இருக்கே, அவரே சொல்ற ஸ்டேட்மெண்ட் இருக்கே.
இதோ வீடியோ எல்லாம் நான் போறேன், நீ ஏன் கவலைப்படுற?
ஆமா, இல்ல அப்புறம் இல்லைன்னு வாங்க, அவனுங்க பொய் சொல்றேன்றவானுங்க.
வன்னியரசே சொல்லியிருக்காரு, அவரே சொல்ல யாரு இந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் பின்னாடிதான் இப்ப நீங்க எப்படி தெரியுமா சுத்துறீங்க?
ஏஞ்சின்னு இருக்கீங்க, வந்துருங்க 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 வந்துருங்க.
சார் சார் பிளீஸ் வந்துருங்க சார், வந்துருங்க சார். அதே விடுதலை சிறுத்தை கட்சி அப்போ நடத்தின ஒரு ஒத்துழையாமை இயக்கத்திற்கு நீங்க ஒத்துழைக்கல.
சரி, இப்ப இவங்க பண்றது பேர் என்ன?
எது அரசியல்?
இப்ப நாடகம் தானே, நாடகம்.
கண்டிப்பா டெஃபினெட்லி.
நேத்து ஒருத்தர் பேட்டி சொல்றாரு.
சரி, நீ ஏன் அப்ப கையெழுத்து போடல? நான் கேட்கிறேன், நீ ஏன் கையெழுத்து போடல? இத்தனைக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், அவங்க ஒய்ஃபே வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் தான் தெரியுமா?
ஆமா தெரியும் தெரியும், அது தெரியும்.
ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் தான் அவங்க ஒய்ஃபு. நம்ம தமிழ் சொந்தங்கள் இன்னைக்கு போடுறாரு ட்வீட் ஏதோ போட்டிருந்தாருப்பா, அந்த ட்வீட்டை பின்னாடி போட்டுரு.
ம்
தமிழ் சொந்தங்களுக்காக போட்டவர் நீங்க அன்னைக்கு ஏன் கையெழுத்து போடல? I am not இன்ட்ரெஸ்டட்னு நீங்க சொன்னதா வன்னியரசு சொல்லியிருக்காரு.
பேனா எத்தனை வரல அன்னைக்கு, அதனால தான் போகல.
இல்ல அவங்க கொடுத்துருப்பாங்கல்ல, I am not இன்ட்ரெஸ்டட்னு சொல்லியிருக்கீங்களா, அதுக்கான அர்த்தம் என்ன? இப்ப ராஜபக்சேவை காப்பாத்த பாத்தீங்களா? அப்போ இறந்து போன தமிழ் சொந்தங்கள்லாம் என்ன? கொஞ்சம் சொல்லு, தெளிவுபத்து.
அது என்னது நம்ம தெரியும்.
நீ எதுவுமே சொல்ல மாட்ற,
ஏங்க அதுக்கு தாங்க மொத்தமா சேர்த்து இப்போ இறங்கி வர்றோம். இங்க இறங்கி கேண்டில் எடுத்துன்னு வரோம், கேண்டில் எடுத்துன்னு வரோம்.
பொங்குறீங்க இப்போ.
ஏங்க அதை விடுங்க, இது பேர் நாடகம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுது.
ஐயோ.
இவனுங்க சொல்றாங்க, அந்த பட்டிமன்ற பேச்சாளர் வந்து சொல்றான், அப்போ அந்த டைம்ல முள்ளி வாய்க்கால்ல வந்து எல்லாம் ஜனங்கள்லாம் வந்து செத்துன்னு இருக்கும் போத ஒருத்தங்க மட்டும் வந்து நடிச்சிருந்தாங்களாம். அதாவது உண்ணாவிரதம் நடிக்கிற மாதிரி நடிச்சிருந்தாங்களாம்.
ஓ, அவங்க நடிப்பு இல்ல,
ஓ, இது அது இது நடிப்பு, இது வந்து ஒரிஜினல்.
இது வந்து ஒரிஜினல்.
ஒரிஜினலா வந்து திடீர்னு பொங்குறாங்க. இதெல்லாம் என்னது இது?
இதுதான் அரசியல் தற்குறிகள். ஒன்னும் இல்ல, vijay கிட்ட போய் இனப்படுகொலை நாள் எப்போன்னு கேட்டா கூட தெரியாது.
தற்குறிகளா? தெரியாது,
ஏதோ நேத்து இவங்க நிகழ்ச்சி பண்ணனால இப்ப கேட்டீங்கன்னா மே பதினெட்டுன்னு சொல்லுவாரு. மத்தபடி போய் கேள என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவுமே தெரியாது. சரி, என் தமிழ் சொந்தங்களுக்காக ட்வீட் போடுறீங்க, இது பண்றீங்க, அது பண்றீங்கல்ல, பிரபாகரன் கொள்கை தலைவரா ஏத்துக்க வேண்டியது தானே?
அதை ஏத்துக்க முடியாது.
ஏய் ஏண்டா தமிழ் ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண்ணுன்னு தானே சொல்ற, அப்போ பிரபாகரனை நீங்க வச்சுக்க வேண்டியது தானே?
ஆமா,
அப்படின்னா
அதுதாங்க இது தமிழ் தேசியம்னா அது அவரு தான்ன்றது புரிஞ்சுப்பாங்க, அதனால ஏத்துக்க மாட்டோம்.
ஆஹ் அப்போ வைக்கணும். அஞ்சு தலைவரை போட்டீங்க, கூட இவரையும் போட்டுட்டா உங்களுக்கு ஈக்குவல் ஆகியிருக்கும்ல, பேலன்ஸ் ஆகியிருக்கும்ல, ஏன் பண்ணல?
அது போட முடியாது.
போட்டா எங்கன்னா செக் வரும், கூட்டணி பிரச்சனைகள் வரும், காங்கிரஸ் கூட சேர முடியாது, யாரு கூடயும் சேர முடியாது.
எதுக்கு? ஆமா, யாருக்கும் சேர முடியாது.
ஏற்கனவே நம்ம இப்ப அனாதையா தான் இருக்கிறோம், எவனோ நம்மளை கண்டுக்கல.
ஆமா,
இப்ப பார்த்தல யார் யாரோ பிரஸ் மீட்.
பேச்சுவார்த்தைலாம் போயிட்டு இருக்குங்க ஸ்ட்ராங்கா.
ஆதவ அர்ஜுன் எங்கடா காணோம், பிரச்சனையாண்ணா?
அதுதான் இப்ப பெய்து இருக்காரு, ஃபீல்டு ஒர்க்ல இருக்காரு.
ஃபீல்டு ஒர்க்ல இருக்காரு. என்ன ஃபீல்டு? பென்டிரைவ்ல போட்டு கொடுக்குறதா? பென்டிரைவ்ல போட்டு கொடுக்கறது ஒரு ஃபீல்டு இருக்கா?
என்ன பொழப்பு இதெல்லாம். இவனுங்கெல்லாம் வந்து சிஎம் ஆக போறானுங்களா?
புஸ்ஸி ஆனந்த் வந்து நேத்து அந்த ராம்மோகனா ராதாமோகனா அவர் பேரு, ஆஹ் ராம்மோகன் பேசும்போது புஸ்ஸி ஆனந்த்ல பா பா பரவாயில்ல பையன் பேசுறான் பேசுறான், எங்க நம்ம பதவிக்கு வேட்டு வச்சிருவானோ அதே பயத்துலயே அப்படியே
ராம்மோகன் ராம்மோகன் ஏன் இவரை பேச சொல்றது தானே?
என்னதே இங்க சொல்லிட்டேன், முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டு இனப்படுகொலை, மத்ததெல்லாம் தலைவர் தளபதி சொல்லுவார்.
யாருன்னா வந்தீங்க யாரு? ஆமா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
அவர் எங்கடா சொல்லுவார்னா அப்புறமா ஆடியோல சொல்லுவாரு.
ஷூட்டிங்ல இருப்பார் அவரு.
இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய நாள் அது, எவ்வளோ படுகொலை நடந்திருக்கு, ஒரு இனமே அழிஞ்சிருக்கு. ஆனா அதெல்லாம் வச்சு வெறும் அரசியலுக்காக மட்டும் எங்களுக்கே வந்து இப்போ சிரிச்சுட்டு இதெல்லாம் பேசுறது எங்களுக்கு மன துக்கமா தான் இருக்கு, கடுப்பா இருக்கு.
கடுப்பா இருக்குங்க. இவங்க பண்ற இவங்க பண்றது என்ன பண்றது?
பட் இருந்தாலும் அதற்கான போராளிகள் இருக்காங்க, அதற்காக தியாகம் செய்தவர்கள் இருக்காங்க.
ஆ
அவங்க அந்த நாளை வந்து புனிதமா கடைபிடிப்பாங்க. ஆனா நீங்க அரசியலுக்காகவும் பணத்துக்காக மட்டுமே இயங்குற ரெண்டு இயக்கங்கள் எதுனா அது ஒண்ணு நாம் தமிழர் கட்சி, ஒன்னொன்னு தவெக.
ஒருத்தன் ஒருத்தன் கல்ல கட்டுவான், ஒருத்தன் நடிப்பான், அவ்வளவுதான்.
இந்த டி ஒருத்தன் நடிப்பான். பட் தவெகவை எல்லாமே ஷார்ட்டா இங்கிலீஷ்ல தான் சொல்லணுன்றாங்க.
டிவிக்கு டிவிக்கு டிவி டீ டீயா காஃபியா?
டிவிக்க டிவிக்க டிவிக்கவா காஃபி விக்கவா, அப்படி டீயா காஃபியா அப்படிதான் கேட்கணும் போல.
Coffee coffee tea coffee tea coffee tea coffee.
என்ன நீ என்னடா ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டா? அது சென்ட்ரல் கவர்மெண்ட்ரா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள போகாத. ஸோ இவங்கெல்லாம் போராடுறத பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வெறுப்பா வருது. இவங்கெல்லாம் வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போதே டென்ஷன் ஏறுது, நம்மளுக்கு பிபி ஏறுது.
பேசுற பேச்சுலாம் அப்படியே
ஏண்டா நீங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அரசியல் என்ன பண்ண தெரியுது உங்களுக்கு? ஆனா உக்காந்துக்கிட்டு குத்தம் சொல்லுறது, குறை சொல்லுறது, இதனால தாங்க டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ நாங்க சிரிச்சு எதனா நடுவு கிடுவுல காமெடி பண்ணியிருந்தா அதை எந்த தமிழ் சொந்தங்களும் ஆமா
அது இவங்கள வச்சு இந்த மாதிரி பைத்தியக்காரர்கள் வச்சா சிரிச்சோம் நாங்க.
எந்த தமிழ் சொந்தங்களும் அதை பெருசா எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ஆ.
எல்லாம் நன்மைக்கு நல்லதே நடக்கும்.